வணக்கம், நான் உங்கள் செந்துரன். நாம இப்போ எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் திருகோணமலையில் நிற்கிறோம். அதாவது இலங்கை முழுக்க வந்து புகையிரத பயணம் சேவையை வந்து நம்ம வந்து செய்ய போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் கட்டமாக வந்து நம்மளுடைய திருகோணமலையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணம் செய்ய போகிறோம். அதற்காக இந்த திருகோணமலையில் புகையிரத நிலையத்தில் நிற்கிறோம். இப்போ நாங்கள் இந்த புகையிரத நிலையம் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இங்கே என்ன வகையில் வந்து டிக்கெட்டுகளை கொள்வனவு செய்யலாம், எப்படி இந்த பயணம் அமைய போகுதுன்னு சொல்லி விளக்கத்தை வந்து நம்ம இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு தான் நீங்கள் முதல்ல வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் ட்ரிங்கோல இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் லைட்டிங் கொஞ்சம் குறைவாக இருக்குது. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக 6:05, அதனால் வந்து கொஞ்சம் லைட்டிங் குறைவாக இருக்குது. இந்த புகையிரத நிலையம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பசுமையான புகையிரத நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துணிப்பொருளை கீழே வந்து மிகவும் வந்து அழகுபடுத்தி வச்சுருக்காங்க. இந்த ரயில்வே ஸ்டேஷனோட பார்த்தீங்கன்னு சொன்னால் மேல் காட்சி, அதாவது ட்ரோன் வியூ பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து புகையிரத நிலையத்தோட முன் பகுதி. இதில் இன்னொரு சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் தூரத்துலேருந்து வருகை தாரீங்கன்னு சொன்னால் ஆன்லைனில் வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேயே வந்து ரூம்லாம் புக் பண்ணி கொள்ளலாம். அந்த ரூம் புக் பண்ணக்கூடிய இடமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்குது. இந்த சேவை திருகோணமலையில் மட்டும்தான் இருக்கான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக இல்லை. இலங்கையில் இருக்கிற எல்லா புகையிரத நிலையத்திலையும் நம்மளுக்கு தங்கக்கூடிய அளவு ரூம், அதாவது நாங்கள் தங்கக்கூடிய இந்த ரூம் இருக்குது. அதை நாங்கள் ஆன்லைன்லேயே புக்கிங் பண்ணிக்கொள்ளலாம். அதை பற்றின விளக்கங்களை வந்து நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இப்போ டிக்கெட் எடுக்கிறது போவோம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட் கிளாஸ், செகண்ட் கிளாஸ் இந்த பகுதியும், தேர்ட் கிளாஸ் பார்த்தீங்கன்னா இங்கேயும் இருக்குது. டிக்கெட் எடுத்துகிட்டு போவோம். அதோட நாங்கள் உள்ளே வந்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது திருகோணமலையில் இருக்கிற சில முக்கியமான சுற்றுலா தலங்கள், அதை பற்றின ஒரு விவரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதில் காட்சிப்படுத்தியிருக்காங்க போட்டில். நீங்கள் நேராக இங்கே கொழும்புலேருந்து ட்ரிங்கோக்கு ட்ரெயின்லேயே வரலாங்க. ட்ரெயின்லேயே வந்து பார்த்துக்கொள்ளலாம். பயணிச்சீட்டு பெருமிடம். ஐயா டிக்கெட் ஒன்று கொழும்பு. நாங்கள் வந்து இப்போ தேர்ட் கிளாஸில் போகிறோம். இதில் வந்து போகிறதுக்கான பயணச்சீட்டுக்கான விலைகள் எல்லாம் மேலே வந்து போட்டிருப்பாங்க, பார்த்துக்கொள்ளலாம். நாங்கள் வந்து டிக்கெட் எடுத்துட்டோம். டிக்கெட் விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் 460 ரூபா தேர்ட் கிளாஸ். டிக்கெட் எடுத்துட்டு நாங்கள் அந்த டிக்கெட்டை காட்டணும். ஸோ அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு போவோம். ஐயா ஒரு ஓட்டை போட்டுதாங்க. ரைட், நன்றி. சரி, நாங்கள் இனிமேல் தேர்ட் கிளாஸுக்கு போகணும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட் கிளாஸ் வந்து இங்கே இருக்குது. பார்ப்போம். ஃபஸ்ட் கிளாஸ்க்கு போயிட்டு ஃபஸ்ட் கிளாஸ் எப்படி இருக்குன்னு காட்டிட்டு நான் செகண்ட் கிளாஸால் வந்து தேர்ட் கிளாஸுக்கு வரேன். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட் கிளாஸை போய் பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. பேசி என்ன ஃபுல்
ஸ்க்ரீன் டிவி எல்லாமே ரெண்டு பக்கமும்.
இந்த பக்கம் டிவிலாம் இருக்குது. எட்டுவா கிளாஸ்.
நல்ல நீளமாக நிறைய பேர் வந்து ஒரே இதில் இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. 60 சீட் இருக்குண்ணே. அதுவும் டச் தாங்க. இது வந்து ஓ டாய்லெட் தான் பார்க்குறதுக்கு வந்தோம் உங்களுக்கு தான் எப்படி இருக்குன்னு சொல்லி.
நல்ல ஃபெசிலிட்டிஸ்.
ஸோ டாய்லெட். இது வந்து மட்டும் தானே. வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்கு பாருங்க. ஸோ ரெண்டும் இருக்கு பாருங்க. அங்கால இன்ஜினு. சரி, அப்படியே வந்து நான் போ பாய்.
விசேஷம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கும்.
அப்படியே வந்தேன்னு சொன்னால் ஜென்ரல் டாய்லெட் இருக்குது பொதுவாகவே. இதில் வந்து ஆண்கள், இதில் வந்து பெண்கள்லாம் இருக்குது. ஸோ வந்து பார்க்கலாம், உண்மையாக நீட்டாக இருக்குங்க. இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். உள்ளே போமா? இந்த பாருங்க, நீட்டுங்கிறது வந்து அதாவது துப்புரவுங்கிறது உள்ளே போகிற நம்மள கையில் தான் இருக்குது. மற்றவங்கள குறை சொல்லக்கூடாது. நம்ம போய் துப்புரவாக இருந்து நம்ம போய் துப்புரவாக வந்துட்டாலே போதும். ஸோ அப்படி எல்லோரும் நினச்சாங்கன்னு சொன்னால் எல்லா இடமும் நல்ல துப்புரவாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சொன்னால் அங்கே பெண்கள் இருக்குது, அதை நான் காட்டலை. ஸோ இப்படியே வந்து இந்த பகுதியெல்லாம் பார்க்கலாம். உண்மையாகவே அழகான ஒரு புகையிரத நிலையம் தான் வந்து திருகோணமலை புகையிரத நிலையம். இங்கேயே ஒரு அழகு தான், அதில் இது ஒரு அழகு. பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மான்கள் இருக்குது. நீங்கள் இங்கே ட்ரிங்கோவுக்கு வந்தாலே வந்து நிறைய மான்களை பார்க்கலாம். மான்களும் மனிதர்களும் ஒன்றியலாக வாழக்கூடிய ஒரு அழகான ஒரு சூழல் கொண்ட இயற்கையான ஒரு இடம் தான் வந்து எங்களுடைய இந்த திருகோணமலை. ஸோ இந்த திருகோணமலையில தான் இப்போ நம்ம வந்து இந்த பயணத்தையே மேற்கொள்ள போகிறோம். சரியா, 2 ட்ரெயின் இருக்குது. ஒன்று காலையில் வரும்னு நினைக்கிறேன், தெரியல, பிள்ளையான தகவலும் சொல்லக்கூடாது. ஸோ வந்தோன்னே நிறைய பேர் ஃபோட்டோஸ் அது இதுன்னு எடுக்கிறாங்க. என்ன என்னையே ஒரு அக்கா எழுதி எடுக்கிறேன், உங்களை எடுக்கணுமா? சரி, ஓகே. ஆ சரி சரி. பேக் கோய் Colombo Colombo. Okay okay okay, bye bye. அவங்களும் கொழும்புக்கு தான் போகிறாங்க. இது உங்களது புகையிரத நிலையம். இதனை அழகாகவும் சுத்தமாகவும் வைத்திருக்க ஒத்துழைப்பு வழங்குங்கள். பூக்களை பறிப்பது, பூச்செடிகளை பிடுங்குவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். தமிழ்லையும் சிங்களத்திலையும் போட்டிருக்காங்க. உண்மையாகவே என்ன சொல்ற, பொறின சின்ன வேலை செய்ய மாட்டாங்களா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு போல. சரி, நாங்கள் வந்து ஃபஸ்ட் கிளாஸை பார்த்துட்டோம். இனிமேல் செகண்ட் கிளாஸு போய் அப்படியே வந்து தேர்ட் கிளாஸை போய் பார்க்க போகிறோம். நிறைய மக்கள் உண்மையாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய பேர் வந்து நல்ல ஆதரவு தராங்க. எங்கே போகிறீங்க, என்னது இது அப்படிலாம் கேட்குறாங்க. சந்தோஷமா இருக்குது. பார்ப்போம், இந்த ஆதரவு எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு கிடைச்சுன்னு சொன்னால் ஒரு நெவர்ஸ் இல்லாமல் பயம், அந்த பயம் இல்லை, ஒரு பதட்டம் இல்லாமல் ரொம்ப இலகுவாக வந்து வீடியோ காணொலி எடுக்கலாம். பார்ப்போம் என்ன மாதிரி எப்படின்னு சொல்லி. அதோட இந்த இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரூம் பற்றின விவரமெல்லாம் போட்டிருக்காங்க. இது செகண்ட் கிளாஸ். நாங்கள் வந்து இப்போ செகண்ட் கிளாஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். செகண்ட் கிளாஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொட்டேட் ஆகிற ஃபேன் இருக்குது. தேர்ட் கிளாஸ்லையும் இருக்குங்க.
செகண்ட் கிளாஸில் இருக்க மலசலக்கூடம். பொதுவாக வந்து ஜென்ரலாக எல்லா மலசலக்கூடமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது வந்து நார்மல், இங்கே வெஸ்டர்ன் இருக்குது. ஸோ நார்மல் வெஸ்டர்ன் ஓகே அப்படி இருக்குது. இதால் போகலாம், அப்படியே கடந்து நம்ம தேர்ட் கிளாஸ் வரைக்கும் போகலாம். கதவு பூட்டிருக்கு பாருங்கள். செகண்ட் கிளாஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இப்போ அடுத்தது நம்மளுடைய தேர்ட் கிளாஸுக்கு போவோம். நீங்கள் வந்து இதில் இறங்கும் பொழுது கூட இந்த ரூம் பற்றின விவரத்தை பார்க்கலாம். இதுலேயே போட்டிருக்காங்க பாருங்கள். ரெட்டை ரூம், டபுள் ரூம், அடுத்து வந்து ஃபெமிலியாக இருக்கிறதுக்கு ரூம் போட்டிருக்காங்க. இப்படி எல்லா இடமும் எல்லா ஸ்டேஷன்லேயும் ரூமெல்லாம் இருக்குது, அதையும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அடுத்தது இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு பொறுப்பாக இருக்கிற அந்த ஐயாவுக்கு அவங்கள முதல் பேர் சொல்லியிருப்பாரு நினைக்கிறேன். அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணுமேன்னு சொன்னால், நான் தனியாக வந்திருந்தேன். அதாவது முன்வழியால் கூட வரல, ஷார்ட்கட்டால் வந்துட்டு இருந்தேன். அந்த கிளிப் போடுறோம் பாருங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் ரயில்வே ஸ்டேஷனோட முன்பக்கம் வந்து டவுனால் வரணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சொன்னால் அது சுற்றி வரணும். சுற்றி வர நேரத்துக்கு நான் வந்து ரயில்வே ட்ரக்கால் நடந்து வந்துடுவேன் எங்கள் வீட்டிலேருந்து. இது ரொம்ப கிட்ட வேறு. இந்த பாருங்கள், அங்கே இருக்குது ரயில்வே, ரயிலெல்லாம் அங்கே நிற்கிது. பக்கத்தில் நான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு. ஆனால் சுற்றி வரேன்னு சொன்னால் எப்படி ஆட்டோவுக்கு 400 ரூபா எடுப்பாங்க, இந்தியா காசுக்கு 100 ரூபா எடுப்பாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து ஷார்ட்கட்டில் இந்த ரயில்வே தண்டவாளத்தில் நடந்து வந்துடலாம். இதில் ஏறும்போதே முதலாவது கேட்ட விஷயம் வேண்டாம், அதில் இருந்த ஆட்கள்கிட்ட இதில் ரெயின் வருமானு தான் கேட்டான். இந்த ரயில்வேக்கு ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கள மக்கள் குடியிருக்கிறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட கேட்டுட்டு வந்துட்டேன். இதில் ரெண்டு மூணு பொடியங்க நிற்கிறாங்க. இப்போ நான் திரும்பின பக்கத்தில் வியூ நல்லா இருந்துச்சு, அதனால் ஒரு ஃபோட்டோ அடிச்சுட்டு அப்படியே நம்ம வந்து கண்டினியூ பண்ணுவோம் வீடியோவை. எங்கள் ட்ரிங்கோமலைக்கு எது தெரியுமாங்க ரொம்ப அழகு, மான்கள். எங்களோட மான்கள் வந்து இங்கே ஒரு தனி அடையாளமாகவே இருக்குது பாருங்கள். ரயில்வே ஸ்டேஷனில் மான் எவ்வளோ கூட்டமாக வந்து நின்று மேய்துன்னு பாருங்கள். அந்த ஓடுது பாருங்கள், அந்த கண்டது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பக்கத்தில் போய் காட்டுறேன். பக்கத்தில் போகிற அளவுக்கு நிற்குமோ தெரியாது. ஸோ இதாங்க எங்களோட ஊரோட அடையாளமே, மான்கள். பாருங்கள், பக்கத்தில் போனாலும் நிற்கிது. இங்கே எவ்வளோ மான்கள் இருக்கு பாருங்க. அங்கே ஒரு மாடு இருக்குது, அதையும் மான் நினைக்காதீங்க. அங்கே மட்டும் ஒரு மாடு. இங்கே ஹாய், வணக்கம். இங்கே பாருங்க. ஆனால் இந்த இடம் அதாவது பின்னேரத்தில் இவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ தான் நானே பார்க்குறேன். ஃபோட்டோ ஷூட்லாம் செய்கிறது தரமாக இருக்குது இந்த இடம். வருவோம் ஒரு நாள். ஸோ இங்கே பாருங்கள் மான், இந்த பக்கமெல்லாம் மான் தான். அந்த ஷார்ட்கட்டால் வந்த பிறகு வந்து என்னை கூப்பிட்டு ஏன் இதால் வந்தீங்கன்னு சொல்லி கேட்டு விவரம்லாம் கேட்டுட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதாங்க நாங்கள் திருகோணமலையிலேருந்து கொழும்புக்கு போகிறதுக்கான ரயில். பின்னேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது இரவு நினைக்கிறேன், மாலை 7 மணிக்கு வந்து இந்த ரயில் வந்து புறப்படுது. ஸோ பார்த்துக்கொள்ளுங்க ரயிலில். ஏன்னு சொன்னால் இதுக்கு பிறகு லைட்டிங் இருக்கும்போது தெரியாது, அதனால தான் உங்களுக்கு இப்போவே நான் காட்டுறேன். இப்போ நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக 5:30. இன்னும் நிறைய டைம் இருக்குது. நம்ம வந்து அங்கேருந்து தான் ஆயத்தமாகணும், அதனால தான். ஸோ ரயில்வேக்கு வந்துட்டோம். நம்மளோட இதெல்லாம் கொண்டு வந்துட்டோம். தலையில் தெரியுதா? இதை பாருங்கள். இனிமேல் உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குது என்ன மாதிரின்னு சொல்லி விவரம்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பிரிவுகள் இருக்குது. புகையிரத பாதுகாப்பு காவலர், காரியாலயம், ஆண்கள் இளைப்பாறும் அறை. ஸோ இப்படி நிறையவே இருக்குது. இது வந்து இங்கே மட்டும் இல்லை, எல்லா ஸ்டேஷன்லேயும் வந்து இப்படி இருக்கும். அதனால் வந்து பிரச்சனை இல்லை. நான் வந்து இங்கே ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். இது பெண்கள் இளைப்பாறும் அறை, புகையிரத பாதுகாப்பு சேவை, போசன சாலை, கெண்டின் இருக்கு உள்ள.
எனது பெயர் டி சர்வேஸ்வரன், பிரதான புகையிரத நிலைய அதிபராக கடமையாற்றுகின்றேன் கடந்த 2 வருடங்களாக. திருகோணமலையில் இருந்து தினமும் கொழும்பு நோக்கி 3 புகையிரதங்கள் சேவையில் ஈடுபடுகின்றது. முதலாவது புகையிரதம் காலை 6:50 மணிக்கு திருகோணமலையிலிருந்து வெளிக்கிட்டு பிற்பகல் 3 மணிக்கு கொழும்பு சென்று அடைகிறது. இரண்டாவது புகையிரதம் கடுகதி புகையிரதம் பகல் 12:15க்கு திருகோணமலையிலிருந்து வெளிக்கிட்டு பிற்பகல் 6:40க்கு கொழும்பு கோட்டை நோக்கி சென்றடையும். மூன்றாவது புகையிரதம் இரவு தபால் கடுகதி புகையிரதம் இரவு 7 மணிக்கு திருகோணமலையிலிருந்து புறப்பட்டு அடுத்த நாள் பகல் காலை 3:30 மணிக்கு கொழும்பு கோட்டை நோக்கி சென்றடையும். இதேபோல் கொழும்பு கோட்டையிலிருந்தும் தினமும் 3 பயணிகள் புகையிரதம் திருகோணமலை நோக்கி புறப்படுகின்றது. முதலாவது புகையிரதம் காலை 5:45க்கு கொழும்பு கோட்டையிலிருந்து புறப்பட்டு திருகோணமலை நண்பகல் 12 மணிக்கு வந்தடையும். இரண்டாவது புகையிரதம் காலை 6:05க்கு கொழும்பு கோட்டையிலிருந்து புறப்பட்டு திருகோணமலை 2:30க்கு வந்தடையும். மூன்றாவது புகையிரதம் இரவு தபால் கடுகதி புகையிரதம் இரவு 9:30க்கு கொழும்பு கோட்டையிலிருந்து புறப்பட்டு அடுத்த நாள் காலை 5:30க்கு திருகோணமலை வந்தடையும். இந்த 3 புகையிரதங்களிலேயும் ஒதுக்கீடுகள் இருக்குது, ஆசன ஒதுக்கீடுகள் இருக்கின்றது. முதலாம் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு ஆசன ஒதுக்கீடுகள் செய்தும் பயணிகள் பிரயாணம் செய்ய முடியும். ஆசன ஒதுக்கீடு இல்லாமலும் பயணிகள் பிரயாணம் செய்ய முடியும். எமது புகையிரத நிலையத்திலே பயணிகளுக்கான சகல வசதிகளும் இங்கே உள்ளது. மலசல கூடம், அதிநவீன மலசல கூடம், காசு கட்டி தங்கும் வசதி உள்ள அறைகள் புகையிரதத்தின் மேல் பகுதியில் உள்ளது, மேல்தளத்தில். அதை விட ரயில்வே சர்க்கிட் பங்களோவும் இங்கு உள்ளது. பயணிகள் யாருமே முன்கூட்டியே புக் பண்ணி அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும்.
உங்கள்கிட்ட எப்படி ஆன்லைனில் பதிவு செய்யறது, அது சம்பந்தப்பட்ட தகவல் சொல்லுங்க.
எமது புகையிரத நிலையத்தில் 24 மணித்தியாலமும் எமது கருமபீடம் திறந்திருக்கின்றது. புகையிரதத்துக்கு ஆசன ஒதுக்கீடுகளுக்காக 24 மணித்தியாலம் எமது கருமபீடத்திலே வந்து நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். அதை விட எமது Sri Lanka railway seat reservation.com கூடாக போய் ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் சீட்டுகளை ரிசர்வ் பண்ண முடியும். இந்த 2 வசதிகளும் எமது புகையிரத நிலையத்தில் இருக்கின்றது. அத்துடன் எமது புகையிரத நிலையத்தில் இலங்கையின் எப்பகுதிக்கும் நீங்கள் புகையிரத ஆசனங்களை ஒதுக்கீடு பண்ணிக்கொள்ள முடியும். குறிப்பாக badulla, கண்டி, பண்டாரவளை, அல்ல, மாத்தறை, வெளியத்த போன்ற எந்த பகுதிகளுக்கும் இந்த திருகோணமலை புகையிரத நிலையத்தில் இருந்தே ஆசன ஒதுக்கீடுகளை பெற்றுக்கொள்ள முடியும்.
போகிறதுக்கும் வாரதுக்கும் அப் அண்ட் டவுன் 2 டிக்கெட்டுகளையும் இங்கே பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை உங்களுக்கு அறிய தருகின்றேன். மேலும் இது சம்பந்தமான சகல விவரங்களும் எமது நோட்டீஸ் போர்ட்டிலையும் வெளியிடங்களிலும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. புகையிரத அதிபர் இங்கே நிலையத்தை தொடர்பு கொண்டால் நாங்கள் மேலதிக விவரங்களை உங்களுக்கு பெற்று தரலாம்.
இப்போ இந்த நிலையத்துக்கு எப்படி தொடர்பு கொள்றோம்? ஆன்லைன்லயே இல்லாட்டினா?
இல்லை, நீங்கள் இந்த நிலையத்துக்கு நீங்கள் தொலைபேசி மூலமாகவும் தொடர்பு கொள்ள முடியும்.
ம்
எமது லக்கம் 026 22 22 271 24 மணித்தேலும் இந்த லக்கம் சேவையில் இருக்கின்றது.
ம் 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 ம்
அடுத்ததாக ஆன்லைன் மூலம் எங்களை தொடர்பு கொள்ள முடியாது. நீங்கள் ஆன்லைன் மூலம் சீட் ரிசர்வேஷன் மட்டும்தான் செய்து கொள்ள முடியும்.
மட்டும்தான் சார். ம்
மற்றும் எமது கரும பீடம் வந்து 24 மணித்தேலமும் திறந்திருக்கும்.
ம்
அதிலேயும் வந்து நீங்கள் மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும்.
ம்
புகையிரத நேரங்கள் சம்பந்தமான சகல தகவல்களையும் இப்போ கண்டியிலிருந்து பதுளைக்கு போகிறதா இருந்தாலும் இங்கே டைம்களை பெற்றுக்கொள்ள முடியும்.
ம் பெற்றுக்கொள்ள முடியும்.
நானுவேலிருந்து நீங்கள் பதுளைக்கு போகிறனாலும் பெற்றுக்கொள்ள முடியும்.
பெற்றுக்கொள்ள ம்
கொழம்புலேருந்து பதுளைக்கு போகிற டைமையும் இங்கே பெற்றுக்கொள்ள முடியும்.
ம்
சகல புகையிரத நேர அட்டவணையும் இங்கே பெற்றுக்கொள்ள முடியும்.
பெற்றுக்கொள்ள முடியும்.
இது சம்பந்தமாக நீங்கள் மேலதிக தகவல் திரும்பினா எமது கர்மபீடத்தை தொடர்பு கொள்ளலாம்.
ம் ம்
நாம் எமது புகையிரத நிலையத்தை மிகவும் அழகாகவும் தூய்மையாகவும் அலங்காரமாகவும் தான் பெற்றிருக்கின்றோம்.
ம் ம்
இதற்கு பயணிகளாகிய உங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் எதிர்பார்க்கின்றோம்.
ம்
நாம் எமது புகையிரத நிலையத்தை கடந்த 6 மாசமாக பசுமை புகையிரத நிலையம் என்ற கேட்டகரிக்கு கீழே கொண்டு வந்திருக்கின்றோம்.
ம்
இது இலங்கை அரசாங்கத்தாலே அங்கீகரிக்கப்பட்டு அவங்க சுற்றுலா என்வாயன்மெண்டல் அத்தாரிட்டியாலும் அங்கீகரிக்கப்பட்டு இருக்கின்றது.
ம்
இதனை நாங்கள் தங்களுக்கு மகிழ்ச்சியுடன் அறியத் தருகின்றோம்.
ம்
ஆகவே எமக்கு பயணி ஒத்துழைப்பு வழங்குவார்களாக இருந்தால் இதனை இன்னும் மேம்படுத்தி செய்ய முடியும் என்பதையும் அறியத் தருகின்றோம்.
ம் ம் இந்த ட்ராவல் பாயிண்ட்னு சொல்கிறதுல வந்து முழு இன்ஃபர்மேஷனும் போட்டிருக்காங்க. டைமில் இருந்து விலை, அந்த ஒவ்வொரு இதுக்கான விலைகளும் போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் இதில் வந்து பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.
ஆ ஆ ஆ
ஃபஸ்ட் கிளாஸ் புக்கிங்கை பற்றி கொஞ்சம் தகவல் சொல்ல முடியுமா?
ஓ, நீங்கள் எங்களோட ரயில்வே சிஸ்டத்தில் புக்கிங் வந்து எல்லாமே 1 மந்த்துக்கு முதல் ஸ்டார்ட் ஆகுது, எல்லா அட்வான்ஸ் புக்கிங்கும்.
ம் ம்
அப்போ நீங்கள் 1 மந்த்துக்கு இன்றைக்கு உதாரணமாக 24ஆம் தேதி என்றால் வார மாதம் 24ஆம் தேதிக்கு இன்றைக்கு எங்களோட சிஸ்டத்தில் ஓப்பன் பண்ணிடுவாங்க. அப்போ சில நேரம் நீங்கள் இன்றைக்கே அந்த வார மாதம் 24ஆம் தேதிக்குரிய சீட் ரிசர்வேஷன் முடிஞ்சிடும். ஓப்பன் பண்ணி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துலேயே முடியக்கூடிய சான்ஸும் இருக்குது. நார்மலாக வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து வெள்ளன முடியும், ஏர் கண்டிஷன் இருக்குது. செகண்ட் கிளாஸும் அதே போல தான். நார்மல் டிக்கெட் வந்து ட்ரெயின் போகிற அண்டு தான் எடுக்கலாம் உங்களுக்கு. அது அந்த ட்ரெயின் போகிறதுக்கு ஒரு 2 ஹவர்ஸுக்கு முதல் நீங்கள் எல்லா ஸ்டேஷன்லையும் பெற்றுக்கொள்ளலாம். புக்கிங் வந்து நீங்கள் ஏர்லியாகவே செய்து கொள்ளலாம். அப் அண்ட் டவுன் ரெண்டுமே ஒரே ஸ்டேஷன்லேயும் செய்து கொள்ளலாம். அதே மூலம் ஆன்லைன் மூலமாகவும் செய்து கொள்ளலாம். Up and down.
நாங்கள் வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நுழைவாயில ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருகோணமலையில் இருக்கிற சுற்றுலா தலங்களை பற்றின விவரங்கள் என்னென்ன இருக்குதுன்னு சொல்கிற விவரங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பொதுவான மொழியாக ஆங்கிலத்தில் இருக்குது. நீங்கள் யாராவது டூரிஸ்ட் நோக்கத்துக்கு வாரீங்கன்னு சொன்னால் சுற்றுலா பயணிகளாக இந்த இடத்துல வந்து இந்த தகவல் வந்து பார்த்து கொள்ளலாம். அதாவது வார பகுதிக்கு ரெண்டு கரைகளையும் இருக்குது. அதே மாதிரி பிரயாணிகள் பயணி கோயிலுக்கு செல்லுதல், ஃபஸ்ட் கிளாஸ் லக்கேஜ் கொண்டு போகலாம்.
எவ்வளோ லக்கேஜ் கொண்டு போகலாம்?
லக்கேஜ் கொண்டு போகிற பற்றின அந்த விவரமும் வந்து போட்டிருப்பாங்க. அதையும் பார்த்து கொள்ளலாம்.
இது வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷனை பற்றின தகவலெல்லாம் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக பாருங்கள். அவருக்கு வந்து ரொம்ப நன்றி இந்த காணொலிக்கு வந்து எனக்கு உதவி செய்ததுக்கு. நாங்கள் அடுத்ததாக திருவண்ணாமலையிலேருந்து கொழும்புக்கு போக போகிறோம். இப்போ தேர்ட் கிளாஸ் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். எல்லாமே தேர்ட் கிளாஸாக தான் இருக்கீங்க. இந்த பக்கத்தில் பாருங்கள், எல்லாமே தேர்ட் கிளாஸ் தான். இதில் நம்ம எங்கே வேணாலும் ஏறலாங்க. ஆனால் சீட்டு தான் பிரச்சனையோ. இது செகண்ட் கிளாஸ், தேர்ட் கிளாஸ் இதுக்குள்ளே ஏறிடி எல்லா இடமும் தேடி தேடி போவோம். இதாங்க தேர்ட் கிளாஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. தேர்ட் கிளாஸில் சிக்கல் தான் போல இருக்குது. இதில் நிறைய ஆட்கள் வருவாங்க. அதனால தேர்ட் கிளாஸில் இருக்கிற பாத்ரூம் டாய்லெட்டில் பாருங்கள், நார்மல், இது வெஸ்டர்ன். என்னென்னு சொன்னால் எல்லாமே கொமனாக தான் நாங்கள் இருக்கோம். எது புதுசாக வந்து அதுக்காக ஸ்பெஷல் அப்படின்னால மூணுலேயும் வந்து கொமனாக இருக்குது. இங்கே செகண்ட் கிளாஸ் ரெண்டு தான் இருக்குது தேர்ட் கிளாஸில். அதனால் ஏதாவது ஒன்று ஏறிடுவோம். என்ன ட்ரெயினில் முழுக்க தெரிஞ்சாக்கள் தான் இருக்குது. அப்படி எல்லாம் தெரியும், எல்லாம் சிரிக்கிறாங்க என்ன பார்த்து. நல்ல பண்ணா இந்த ஐயா தொடங்கிட்டான் சந்திரன் விளையாட்ட. எங்க செகண்ட் கிளாஸ் வந்துட்ட போல எல்லாரும் தெரிஞ்சாக்களா இருக்காங்க ட்ரெயினில். ஒரு வருஷம் முதல் 2 வருஷம் முதல் கண்டாக்கெல்லாம் வந்து இந்த ட்ரெயினில் நிற்கிறாங்க. செகண்ட் கிளாஸ் தான் போகுது. இதுக்கு அடுத்து தேர்ட் கிளாஸ் இருக்குன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். எங்கேருந்து போகிறேன்னு சொல்லி இந்த ட்ரெயின் வந்து எங்கெங்கே நிற்கும் அப்படின்னு சொல்கிறத பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணி கொண்டுருக்காங்க. இதுக்கு அடுத்தது நம்ம வந்து வெளியே பார்ப்போம் ட்ரெயின் கிளம்பும் போது. சரியா, இப்போ நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் 6:35.
கடலடி புகையிரதம் இரவு 7 மணிக்கு கொழும்பு கோட்டை நோக்கி புறப்படும்.
இப்போ நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக 7 மணி. ட்ரெயின் வந்து மெல்ல மெல்லமாக மூவ் ஆகுது. நாங்கள் இதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக காணப்படுற ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வந்து சீனா குழான்னு சொல்லுவாங்க, சைனா பே. ஸோ அந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து போன பிறகு உங்களுக்கு நான் அங்கே இருக்க ஒரு சில தகவல்களை சொல்கிறேன். மாவனல்ல, மாவனல்லேருந்து ஒரு கிளாஸ் டியூஷன் சென்டரால் வந்திருக்காங்களா ட்ரிங்கோவை சுற்றி பார்க்குறதுக்கு. அவ்வளோ அழகான இடமாமன்னு சொல்கிறாங்க குடியன்கள். நம்ம ட்ரிங்கோவை பார்த்து ட்ரிங்கோ மக்களே முதலாவது ட்ரிங்கோவை சுற்றி பாருங்க. உண்மையாகவே ட்ரிங்கோ ஒரு அழகான இடம். சொல்லுங்க, எங்கேருந்து வரீங்க, உங்களோட பேர் என்ன
என்னடா நான் சொன்னேன்.
சொல்லுங்க? நீங்க மாவனல்ல.
மாவல்ல. நான் எல்லாரும் மாவல்ல.
என்ன மாவனல்ல? எத்தனை பேர் வந்துருக்கீங்க?
நாங்க ஒரு 15 16 பேர்.
15 பேர். ட்ரிங்கோவில் என்ன இடம் போய் பார்த்தீங்க?
நாங்க டிங்கோல பீச்சுக்கெல்லாம் போய் ரிசார்ட்டுக்கெல்லாம் போய் பாபிக்யூ
ஆ, பாபிக்குனா போட்டீங்க. பெரிய ஃபன் ஒன்று எடுத்துருக்கீங்க.
கொஞ்சம் எல்லாம் 2-3 பேர் தாண்டி புடிச்சு தூக்கி காப்பாத்தி கஷ்டப்பட்டு ஹவுஸா பார்த்து
அப்போ சாகசம் கூட பண்ணியிருக்கீங்கண்ணே? சாகசமும் பண்ணியிருக்கீங்க போல.
உங்களை பின்னுக்கெல்லாம் உங்களை செட் தானா? சரி சரி சரி. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சைனாவே, அதாவது சீனா குடான்னு சொல்லுவாங்க. சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 7 மணிக்கு சரியாக இந்த சைனா பேக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல இருந்து தான் எண்ணெய் கனிய பொருட்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை முழுக்க வந்து விநியோகப்படுவாங்க. அதாவது இங்கே தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இயற்கை துறைமுகம் அமைஞ்சிருக்கிறதா திருகோணமலையில். கப்பலில் வர எண்ணெய் வந்து இங்கேருந்து தான் வந்து எல்லா இடத்துக்கும் கொண்டு செல்வாங்க. அதனால இந்த இடம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்று காணப்படுறதோட இரண்டாம் உலக போரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் கிணறுகள் 128ற்கு மேற்பட்டது இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. அதுவும் வந்து இந்த இடத்துக்கு ஒரு தனி சிறப்பு. இந்த இடம்லாம் நாங்கள் பகலில் காட்டும் போது உங்களுக்கு ரொம்ப தெளிவாக இந்த இடங்கள் எல்லாமே முழுமையாக சொல்லி விளக்கமாக சொல்கிறேன். இப்போ மேலோட்டமாக தான் இந்த இடத்துல இருக்க ஒரு சில தகவலை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். மேலே உங்களுக்கு இங்கேருந்து பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். இப்போ இலங்கையில் வெசாக் கொண்டாட்டம் இடம்பெறதால ஸோ வந்து ரொம்ப அழகாக சோடிச்சு வச்சுருக்காங்க எல்லாரும். அங்கே விசில ஊதிட்டார், பச்சையும் லைட்டு மடிச்சிட்டார். இவங்க தான் வந்து மஞ்சுமால் போல்ஸா?
நான் தான் போய் காப்பாத்தினேன். அவர் தான் அவரை காப்பாத்தி போய் இவரும் புரிஞ்சுட்டாரு. அப்புறம் நாங்க எல்லாரும் தூக்கி கொண்டு வந்தோம்.
மஞ்சுமா பாய்ஸ்
இவர் தான் போய் தவற காப்பாத்தி, இவர் தான் காப்பாத்தி
எல்லாமே இந்த வயசு தானே. நாங்களும் ஒரு வயசுல இப்படி தான் தெரிஞ்சோம் ஃப்ரெண்ட்ஸோட. இப்போ தனியாக திரியிறேன், அதான் வித்தியாசம்.
அடிப்போம் அடிப்போம்
100 அடிப்போம் இந்த பொடியை சொல்கிறாங்க, கட்டாயம் அடிப்போம்.
அண்டட்டி அடிப்போம். அண்டட்டி அடிச்சது போல அடுத்த 1 மில்லியனோட தான்.
நிறைய பிளான் இருக்கு. 1 மில்லியன் கட்டாயம் ஒரு நாள் கட்டாயம் வரும் எல்லாமே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கல்லோயா சந்தியில் 5 நிமிஷம் வந்து ட்ரெயின் நிற்கும். அதோட இந்த கல்லோயா சந்தி திருகோணமலைக்கும் மட்டக்களப்புக்கும் மிக முக்கியமான ஒரு இடமா இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால் கொழும்புலேருந்து வர ட்ரெயின் வந்து இந்த கல்லோயா சந்தியில் மாறி தான் வந்து மட்டக்களப்புக்கு போகணுமா திருகோணமலைக்கு போகணுமா அப்படின்னு சொல்லி வந்து ஒரு முடிவெடுக்கிற இடம் வந்து இந்த கல்லோயா சந்தியாக காணப்படுது. அதோட இரவு நேரத்தில் வந்து நாங்கள் திருகோணமலையிலேருந்து கொழும்புக்கு போனால் இந்த ட்ரெயின் வந்து மாற வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பகலில் வந்து போகிற மாதிரி இருந்தால் கட்டாயமாக நாங்கள் இங்கே இறங்கி இன்னும் ட்ரெயினில் வெயிட் பண்ணி நாங்கள் கொழும்புக்கு மாற வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. ஸோ அதனால் இப்போ ட்ரெயின் பார்த்தீங்கன்னு சொன்னால் புறப்படுது. நாங்களும் வந்து உள்ளே போய் பாதுகாப்பாக இருப்போம். இப்போ நாங்கள் மாகோன்னு சொல்கிற ஒரு ஸ்டேஷனில் நிற்கிறோம். இந்த ஸ்டேஷன் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் வந்து ஒரு சென்ட்ரலில் காணப்படுற ஸ்டேஷன். அதாவது மத்திய பகுதியில், மத்திய மலைநாடுல மத்தியில் சென்ட்ரலில் இருக்கிறதால இந்த ஸ்டேஷன் என்னத்துக்கு முக்கியமாக வந்து வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது நாங்கள் இலங்கையில் வடக்கு பகுதியை போகணுமா கிழக்கு பகுதியாக போகணுமான்னு சொல்லி தீர்மானிக்கக்கூடிய ஒரு சந்தியாக இருக்குது. அதாவது இந்த மாகோ சந்தியிலேருந்து தான் நாங்கள் வந்து மன்னார், யாழ்ப்பாணம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியா, அனுராதபுரம் போன்ற இடங்களுக்கும், கிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவண்ணாமலை மட்டக்களப்புக்கு போகிறதுக்கான அந்த நாங்கள் எந்த இடத்த போகணும்னு சொல்லி தீர்மானிக்கக்கூடிய ஒரு சந்தி தான் இருக்குது. ஒரு அரை மணி நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து இந்த ட்ரெயின் நிற்கும். ஏன்னா எங்களோட வந்து பொடியங்கள் பேக்கை மிஸ் பண்ணிட்டாங்க. இப்போ தான் கொடுத்துட்டு வந்தேன் நான் மீரிகம் அப்படிங்கிற ஸ்டேஷனில். ஸோ ஒரு மாதிரி எடுத்துட்டாங்க. இல்லைன்னா கொழும்பு ஃபோர்ட்டில் தான் கொடுத்துருக்கணும். பேக் மட்டும் இல்லை, சப்பாத்து எல்லாமே விட்டுட்டு போயிட்டாங்க. இதில் அவங்களோட சாப்பாடு தான், அதையும் விட்டு போயிட்டாங்க. சரி, ஏதோ ஒரு மாதிரி கொடுத்தாச்சு. யோசிச்சிருந்தா நீங்கள் எடுப்பாங்களோன்னு சொல்லி அப்புறம் அவங்களோட நம்பரை கொடுத்து ஒரு மாதிரி கொடுத்துட்டோம். இனிமேல் நாங்கள் வந்து பயணத்தை போகிறோம். என்ன இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், தேர்ட் கிளாஸ் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்படி நித்திரை கொண்டு வரலாம் ஃப்ரீயாக. ஃபஸ்ட் கிளாஸில் வந்து அப்படி செய்ய முடியாது, செகண்ட் கிளாஸ்லேயும் சுத்தமாக செய்ய முடியாது. ஆனால் தேர்ட் கிளாஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருமே இருக்க மாட்டாங்க, குறைவாக இருப்பாங்க ஆட்கள். அதனால இந்த சீட்டில் ஃபுல்லாக நித்திரை கொண்டு நல்லா கம்ஃபர்டபுளாக நம்ம வந்து நிம்மதியாக கொழும்பு போய் சேரலாம். அதான் வந்து எப்பயுமே தேர்ட் கிளாஸ் எடுக்கிறோன்னா தேர்ட் கிளாஸ் இது ஒரு சீக்ரெட். பகலில் தான் தேர்ட் கிளாஸ் எடுக்கக்கூடாது, நைட்டில் வந்து தேர்ட் கிளாஸ் தான் எடுக்கணும். ஸோ இதை எல்லாரையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியாக 4 மணிக்கு நாங்கள் வந்து கொழும்புக்கு வந்து சேர்ந்துட்டோம். எதுவும் விட்டுட்டு போயிட்டு பார்ப்போம். ஸோ ஒன்றும் இல்லை, தண்ணியை மட்டும்தான். எங்கே போய் கொண்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிற சில முக்கியமான விஷயங்களெல்லாம் வந்து சொல்லணும். சொன்னால் பொதுவாக எல்லாருமே இங்கேருந்து தான் வந்து எல்லா இடத்துக்குமே போகணும். ஸோ அந்த தெரிவு செய்யக்கூடிய இடம் மையப்பகுதி இதுவாக இருக்கிறதால இங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லி முதலாவது தெரிஞ்சாதான் நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் முதலாவது இந்த பகுதியில் இருக்கிற ஒரு சில விடயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் பார்ப்போம். இது ஒரு பாலம், இந்த பாலத்தால் ஏறணும். மேலே ஏறிட்டு மேலே நின்று பார்க்கும்போது வியூ அவ்வளோ அழகாக இருக்கும் காலையில் சூரியன் உதிக்கும் போது. ஏன்னு சொன்னால் இங்கே கொழும்பு நகரம் வந்து அவ்வளோ அழகாக தெரியும் இங்கேருந்து பார்க்குற நேரம். இதே இடத்துல நான் வியூவை காட்டினேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி. அதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், தூரத்துலேருந்து வராங்க இப்படி தான் இதில் நித்திரை கொண்டு வாங்க. இங்கே சில இடத்துல போலீஸ்காரங்க வந்து தட்டி எழுப்பி அனுப்பி விட்டுருவாங்க. இங்கே கொழும்பு ஸ்டேஷன் வந்து இறங்கிட்டீங்கன்னு சொன்னால், வேறு எங்கே தூரத்துலேருந்து வந்து இறங்கினா கூட இங்கே வந்து முதலாவது நம்ம குளிச்சுட்டு உடுப்பில் மாற்றிட்டு போகிற இடம் ஒன்று இருக்குது. அதுக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 100 ரூபா. ஸோ அந்த இடத்துக்கு போகலாம். வெளியேற்று அப்படின்னு சொல்கிற ஒரு பகுதியை நோக்கி போக போகிறோம். அதாவது இன்றைக்கு அதற்கான நேரத்தை வந்து நாங்கள் அங்கே போய் கேட்கணும். அது இதற்கு அடுத்த காணொலியாக வரப்போகுது. ஸோ அதனால் இந்த காணொலியை பாருங்கள். மேலே வந்து பாத்ரூம் டாய்லெட்லாம் வந்து பொதுவானது இருக்குது. மேலே எல்லாம் இங்கே சைட்டில் இருக்குது, மேலே போட்டில் போட்டிருக்காங்க. அதாவது வேறு என்ன, அது பெண்களுக்கு, இது வந்து ஆண்களுக்கு. இதான் வெளியே வந்து எக்ஸிட் ஆகுறது. இதில் நின்று நாங்கள் பார்க்கலாம் போட்டில். இதில் இல்லை நேம் நம்ம போகிற இடத்துக்கு நாம் தான் விசாரிக்கணும், போய் விசாரிப்போம். அதோட வாராக்கள் இதில் வந்து இருந்து எல்லாத்தையும் பார்த்து கொண்டு இருப்பாங்க எங்கே போகிறோன்னு சொல்லி. இது வெளியால் எக்ஸிட் ஆகுறது. இதில் வந்து சிசிடிவி கேமராலாம் இருக்குது. வெளியே இருந்து வராக்கள் உள்ளே வரையில, அது வெளியே போகணும்னு சொன்னால் நம்ம டிக்கெட் எடுத்து தான் வரணும். அதனால தான் நாங்கள் வந்து வெளியே வரல போகலை. இந்த கொழும்பு வந்து முதலாவது கொழும்புலேருந்து கண்டி ரயில் தான் வந்து போட்டிருந்துருக்காங்க. அதாவது பெருந்தோட்ட பயிர்களை வந்து வாசனை திரவியங்கள் எல்லாம் கொண்டு வந்து ஏற்றுமதி செய்தி கொண்டு வந்து இறக்கிறதுக்காக முதல் முதல்ல ஆரம்பிக்கப்பட்ட ரயில்வே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பொருட்களை கொண்டு வந்து சேர்க்கிறதுக்காக. அதுக்கு பிறகு தான் பின்பு பயணிகள் வந்து மாற்றப்பட்டது. அந்த பிரிட்டிஷ்கால போட்டப்பட்ட அந்த ரயில்வே அந்த ட்ரக்கால் தான் வந்து இன்னும் இலங்கையில் வந்து பயணம் செய்து கொண்டிருக்கோம் நாங்கள் எல்லாருமே. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கொழும்புல வந்து நான் சொன்ன வெளியேற பகுதி, அதுக்கு நேர் ஒப்போசைட்டில் இருக்கிற தொங்கல் பகுதி. இது எங்கே என்னத்துக்காகன்னு சொன்னால் கொழும்புல தூர இடத்துலேருந்து வரார்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு போகலாம். இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓல்டு ட்ரெயின். ஸோ இங்கே இருக்கிற ஒரு நுழைவாயில், அதாவது நான் சொன்னேன்ல பாத்ரூம் குளிக்கிற இடம் உண்டு, அது அங்கே இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற பழமையான புகையிரத நிலை, புகையிரதம் வந்து இங்கே வச்சுருக்காங்க, இன்ஜின். ஸோ அதை வந்து நான் பார்க்கலாம். ஸோ இது வந்து பகலில் பார்க்க நல்லாயிருக்கும். பகலில் எத்தனை பேர் இதை வந்து பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு இந்த விஷயம் எத்தனை பேருக்கு தெரியுங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இலங்கையில் இருக்கிறார்கள். ஸோ இந்தியாவில் இருக்கார்கள் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா இந்த ட்ரெயினையும் பார்த்துருங்க, ரொம்பவும் பழமையான ஒரு ட்ரெயின். அடுத்து இன்னொரு ட்ரெயின் ஒன்று வந்து இருக்குது. அது என்ன ட்ரெயின்னு சொன்னால் கரிக்கோச்சி அப்படின்னு சொல்கிறது. அதாவது நிலக்கரியை போட்டு தகனமடைய வச்சு போகிற போக்குவரத்து செய்கிறதும் இருக்குது. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அதுவா இதுவான்னு தெரியலைங்க எனக்கு. நிலக்கரி இதான்னு தெரியலை. ஸோ யாருக்கும் தெரிஞ்சாக்கள் சொல்லுங்கள், இது வந்து நிலக்கரி கோச்சா இல்லைன்னு சொன்னால் நீராவி இன்ஜினான்னு சொல்லி. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நிலக்கரி இன்ஜினில் வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு வந்து பயணம் செய்கிறத வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்களாமான்னு சொல்லியிருக்காங்க. பட் அதில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குமான்னு எனக்கு தெரியல. பாப்போம், முடிஞ்ச அளவு நான் அதை ட்ரை பண்ணுவேன்னு சொன்னால் அது எங்கே போகிறங்கிற ரூட்டை வந்து தேடி பிடிக்கணும். முதலாவது Badulla தான் அநேகமாக இருக்கும். சொன்னால் மோஸ்ட் அழகான இடம் அது ஸ்ரீலங்காவில் ரயில்வேக்கு. ஸோ அந்த ரூட்டாக தான் இருக்கணும், பதுளை டு கண்டியாக இருக்கணும். பார்ப்போம். ஸோ இதோட இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். இனிமேல் வந்து நம்ம இங்கேருந்து வெளியத்தை அப்படின்னு சொல்கிற இடத்துக்கு போகிற ஒரு பகுதி தான் வரப்போகுது. அந்த பகுதி முழுக்க கடற்கரையை சார்ந்த அழகான சீனரியுடைய ஒரு ட்ரெயின் பயணமாக இருக்கும். ஸோ அந்த காணொலி அடுத்த நாள் வந்து வரப்போகுது. ஸோ மறக்காமல் வந்து வீடியோ காணொலி தொடர்ச்சியாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணி உங்களோட கருத்தை எங்களுக்கு கீழே தெரிவிச்சுக்கொள்ளுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.